ரெண்டு மனிதர்கள் ஒரு துறவி கிட்ட போனாங்க. ஒருத்தர் சொன்னாரு, நான் சின்ன சின்னதா நிறைய பாவம் பண்ணியிருக்கேன். இன்னொருத்தர் சொன்னாரு, நான் ஒரே பாவமா பெரிய பாவமா பண்ணியிருக்கேன். இதுல யாரு மோட்சத்துக்கு போவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நீங்க மலை பக்கமா போய் ஒரே பாவம் பண்ணவர் ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு வாங்க, சின்ன சின்ன பாவம் பண்ணவங்க சின்ன சின்னதா ஒரு பையில நிறைய கல்லை தூக்கிட்டு வாங்கன்னு. ரெண்டு பேரும் மலை பக்கமா போய் கற்களை பொறுக்கிட்டு வந்தாங்க. அந்த துறவி சொன்னாரு, திரும்பியும் கொண்டு போய் இந்த கற்களை அதே இடத்துல வச்சிருங்கன்னு. பெரிய பாவம் பண்ணவரால அந்த பெரிய கல்லை தூக்கிட்டு பாதி மலைக்கு கூட ஏற முடியல. சின்ன சின்ன பாவம் பண்ணவருக்கு ஒரு குழப்பம், எந்த கல்லை எங்கேருந்து எடுத்தோம், எப்படி திரும்பி வைக்கிறது அப்படின்னு. திரும்பியும் ரெண்டு பேர் முனிவர்கிட்ட வரும்போது அவர் சொன்னாரு, இப்படி தான் பாவம் எதுனாலும் பாவம்தான், சின்ன பாவம் பெரிய பாவம்னு எதுவுமே கிடையாது, நம்ம பாவம் செய்யாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு.